ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, trb வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. இடைநிலை ஆசிரியர்கள் சம்பந்தமாக கடந்த 8 மாதங்களாக answer key கூட கொடுக்காம trb வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து எக்ஸாம் எழுதிட்டு இதுக்கான answer key கூட கொடுக்கல. ஏன்னா எந்த ஒரு ரெக்கமெண்ட் போர்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் கொடுக்குறது தான் டிலே பண்ணுவாங்க. ஆனால் answer key கொடுக்குறது வித்தின் 1 வீக் அல்லது 10 டேஸ் 15 டேஸில் கொடுத்துருவாங்க. 8 மாதங்களாக ஒரு answer key கூட ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நிறைய போராட்டங்கள், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ ஒரு வழியாக trb வந்து இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான tentative answer key வெளியிட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து அப்ஜெக்ஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கான அப்ஜெக்ஷன் பண்ணுற ட்ராக்கரும் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கான பத்திரிகை செய்தி கொடுத்துருக்காங்க. அதை நான் படித்து காட்டுறேன், பார்த்துக்கோங்க. 2023-24 ஆண்டிற்கான இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் 1/2024 9/2/2024 படி 21/7/2024 அன்று OMR முறையில் தேர்வு நடத்தப்பட்டதுன்றாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ரைட் பெட்டிஷன் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருந்தது, அதுவும் வந்து சொல்லியிருக்காங்க. பார்ட் பியில் தமிழ் மொழி வினாக்கள் கொண்ட ஏ வகை வினாக்களுக்குரிய வினாக்களுக்கான தற்காலிக உத்தேச விடைக்குறிப்புகள் tentative answer key ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் www.trb.to, அதாவது டிஆர்பியோட வெப்சைட்டில் நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வெளியிட்டுள்ள தற்காலிக உத்தேச விடைக்குறிப்பின் மீது ஆட்சேபனை தெரிவிக்கும் விரும்பும் தேர்வுகள் வந்து 28/3 டேட் பார்த்துக்கோங்க, 28/3/2024 முதல் 3/4/2025 வரைக்கும், 3/4/2025 பிற்பகல் 5 மணி வரை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதள முகவரியில் மட்டுமே ஆதாரங்களுடன் பதிவு செய்தல் வேண்டும். ஸோ வித் ப்ரூஃபோட வந்து ஆன்லைனில் தான் நம்ம வந்து அப்ஜெக்ஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. தபால் மூலியமாக பண்ணுறதோ இல்லை வேறு ஏதாவது இமெயில் அந்த மாதிரிலாம் வந்து பண்ணால் வந்து ஏற்கப்பட மாட்டாது அப்படின்றாங்க. அவை நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கீகரிக்கப்பட்ட பாட புத்தகங்கள் ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக் ஆதாரம் மட்டுமே அளிக்க வேண்டும். வேறு ஏதாவது கைடு நோட்ஸ்லாம் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து நீங்கள் ப்ரூஃபாக வந்து காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வுகள் trb website வெளியிடப்பட்டுள்ள பார்ட் பி தமிழ் மொழி வினாக்கள் கொண்ட ஏ வகை வினாத்தாளுக்குரிய A series question paper with Tamil language in part B தற்காலிக விடைக்குறிப்பிற்கு இணைய வழியில் ஆட்சேபனை அப்ஜெக்ஷன் தெரிவிக்கும் போது உரிய வழிமுறைகளை தவறாமல் பின்பற்றி அதற்குரிய சான்று ஆவணங்களை இணைக்க வேண்டும். சான்று ஆவணம் இணைக்கப்படாத, அதாவது பொறுப்பு இல்லாத முறையீடுகள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ரைட்டா? அரசாணை நிலை எண் 49 மனிதவளத்துறையின் 23/5/2022 தேதி வெளியிட்ட அரசாணையில் குறிப்பிட்டுள்ள விதிமுறைப்படி மாற்றுத்திறன் படைத்த தேர்வர்கள் பார்ட் ஏவில் 1 முதல் 30 வரையிலான கட்டாய தமிழ்மொழி பகுதியின் வினாக்கள் எழுதுவதற்கு விலக்களிக்கப்பட்டுள்ளதால் அவர்கள் பகுதி பியில் வினா எண் 31 150 வரை உள்ள வினாக்களுக்கு மட்டுமே ஆட்சேபனை தெரிவிக்கலாம். மேலும் பாட வல்லுநர்களின் முடிவே இறுதியானது என்று அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி 28/3/2025 இன்றைக்கி வந்து பத்திரிகை செய்தி கொடுத்துருக்காங்க. ஸோ TRB board official வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகை செய்தி இருக்குது. அப்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கான அந்த ட்ராக்கரும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா?
ஸோ இந்த தேர்வுக்கு, இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கு நீங்கள் எக்ஸாம் எழுதிருக்கீங்க அப்படின்னா இதுக்கான tentative answer key check பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணிக்கோங்க. இதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்படும் அப்படின்றதுனால நம்ம ஏற்கனவே இடைநிலை ஆசிரியருக்கு நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டிருந்தோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் அதை வந்து படிச்சிருந்தாங்க. அதுக்கான டிஸ்கஷன் குரூப்பும் டெலிகிராமில் வந்து நம்ம கிரியேட் பண்ணி வச்சிருப்போம், ரைட்டா? ஸோ நம்ம டெஸ்ட் பேட்சில் இல்லாமல் நம்ம யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டெலிகிராம் சேனலில் நம்ம SGTக்குன்னு டிஸ்கஷன் குரூப்னு ஒன்று இருக்கும். அந்த குரூப்புக்கான லிங்க் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதில் நீங்கள் டிஸ்கஷன் குரூப்பில் ஜாயின் பண்ணி ஏதாவது கொஸ்டின் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணலாமா, ஏதாவது உங்கள்கிட்ட ப்ரூஃப் வந்து அதில் ஷேர் பண்ணலாம், ஏதாவது டவுட்னா அந்த டிஸ்கஷன் குரூப் மூலியமாக நீங்கள் கேட்கலாம். ஸோ அந்த குரூப் வந்து நான் டிஸ்கஷன் பண்ணுறதுக்காக ஆன் பண்ணி வைக்கிறேன், ஓகேங்களா? ஸோ மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.